Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ லைவ்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த மாட்டுக்கெல்லாம் கொம்பு சீவி விடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம தர்ஷா அப்படியே வீட்டுக்கு உள்ளே இறங்குறதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ கிளிப்ஸ்லாம் பார்த்து உள்ளே போய் நான் செய் செய் செய்வேண்டா அப்படின்ற மாதிரி வந்திருக்காங்க. அண்ட் ஆர்னவ் தலைவன் வேற லெவலில் வந்து அடி வாங்கிட்டு இருக்கிறான். எஸ், அப்படி என்ன சம்பவம் நடந்ததுன்னு பார்ப்போம். ஸோ தர்ஷா அண்ட் அர்ணவ் உள்ளே வந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு தர்ஷாவோட செய்கை தான். ஸோ தர்ஷாக்கு செம்ம கோவமே யார் மேலே அப்படின்னா நம்ம முத்து மேலே. எஸ், இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு நொடி முன்னாடி காலை தூக்கி இப்படி வைக்கிறதுக்கு முன்னாடி கூட நான் உன்னோட வீடியோ பார்த்துட்டு தான்டா வந்தேன், நீ என்னை பற்றி என்னெல்லாம் பேசியிருக்க, என்னம்மா பேசின அப்படின்னு பார்த்தா அவங்க ஒரு பூண்டு சட்னின்னு ஒன்று வச்சு கொலை முயற்சி பண்ணாங்க. எல்லா பசங்களுக்கும் வாந்தி பேதின்னு வந்து அதை வச்சு பசங்கள்லாம் பயங்கர ஃபன் பண்ணி தர்ஷா அதுக்காக செம்மையாக அழுதுட்டு இருந்தாங்க. அது பழங்காலத்தில் நடந்துச்சு இல்லையா? அந்த இதில் முத்துக்குமரன் வந்துட்டு என் மூஞ்சிக்கு நேராக நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பின்னாடி என்னை போய் கலாய்ச்சிருக்க, நான்லாம் உன்ன மாதிரி இருக்க மாட்டேன்டா, பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு மூஞ்சிக்கு நேராக சொல்லுவேன், நீ அங்கே வச்சு மட்டும் குலதெய்வம், நீ தான் என் குலசாமி, எனக்கு சாப்பாடு போட்டேன்னு அவ்வளோலாம் பேசிட்டு பின்னாடி போய் என்ன பேசுறியாடா அப்படின்னு பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் முத்தும் சொல்றாரு, இங்கே பாருங்க தர்ஷா, அன்னைக்கு நீங்கள் பண்ணது நல்லா இல்லை, அது வந்து சொன்னாலும் நீங்கள் அழுவீங்க, அதனால தான் நான் சொல்லலை, ஏன்னா நான் அழுது நிறைய டிஷ்யூ பேப்பர் வேறு வேஸ்ட் பண்ணுவீங்க அப்படின்னு அதில் ஒரு ஃபன்னி டோன் கொண்டு வந்தார். பட் ஆக்சுவலி வந்து தர்ஷா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். எனக்கு தர்ஷா பார்க்கும்போது கோபமாக வரல, எனக்கு பாவமாக இருக்குது தர்ஷாவை பார்க்கும்போது. அவங்க இன்னுமே ஒரு குழந்தை மாதிரி தான் இருக்காங்க. நம்ம எந்த இடத்துல நிற்கிறோம், ஒரு நேஷ்னல் மீடியாவில் நிற்கிறோம், அந்த இடத்துல எப்படி பேசணும்னு கூட அவங்களுக்கு தெரியல. அவங்க இப்போவும் என்ன ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா, நான் குக் வித் கோமாளியில் ஒரு குக்காக இருந்திருக்கேன், அந்த ஷோவில் நான் எத்தனை தடவை பெஸ்ட் பர்ஃபார்மர்லாம் வாங்கியிருக்கேன் தெரியுமா, அப்படிப்பட்ட என்ன போய் நீ தப்பாக சொன்னால் பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க. ஸோ அவங்களோட ஒரே ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, நான் ஒரு ஷோவில் இருந்திருக்கேன், பட் இன்னைக்கு எனக்கு சமைக்க தெரிலன்ற மாதிரி நீங்கள் என்ன பிராண்ட் பண்ணீங்கன்னா அது எனக்கு அசிங்கமாக போகுமே, என் ஃபேன்ஸ் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, மக்கள் பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, இதை தான் அவங்க யோசிக்கிறாங்க. பட் நானாக இருந்தால் வந்து மூஞ்சிக்கு நேராக சொல்லுவேன்றாங்க இல்லையா, அது எல்லாரும் அப்படி பண்ண முடியாது. இப்போ தர்ஷாக்கு ஒரு விஷயம் பிடிக்கலன்னா அவங்க மூஞ்சிக்கு நேராக சொல்லுவாங்க. பட் அதே மாதிரி முத்துக்குமரன் சொல்லணும்னு எதிர்பார்க்க முடியாது. பட் முத்துக்குமரன் எப்படி யோசிப்பாருன்னா, சரி வேண்டாம் சொன்னால் அவங்க வருத்தப்படுவாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன், அவங்க சமைக்கிறது பிடிக்கல அப்படின்னா என் ஃப்ரெண்டாக இருந்தால் என்ன கேவலமாக பண்ணி வச்சிருக்க, இதைத்தான் சமைச்சுக்க போடுறியா அப்படின்ற மாதிரி நம்ம கலாய்ச்சி விட்டுட்டு வந்துடலாம். நமக்கு பிடிக்கலனாலும் சொல்லிடலாம். ஆனால் நம்ம ஒரு தேர்ட் பர்சன் வீட்டுக்கு போய் அந்த குழம்பு கன்றாவியாக நம்மளோட சௌந்தர்யோட புளிக்குழம்பு மாதிரி இருந்தாலும் ஆ நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வருவோம். என்னன்னா அது ஒரு தேர்ட் பர்சன், அவங்க கிட்ட போய் நம்ம சொல்லிட்டு இருக்க முடியாது, கரெக்ட் பண்ண முடியாது, அது தப்பாக போயிடும். ஸோ பிடிக்கலனாலும் சூப்பருங்க அப்படின்ட்டு வந்துடுவோம். அதுதான். ஸோ உங்களை நீங்கள் வந்து முகத்துக்கு நேராக சொல்கிறீங்கன்றதுக்காக முத்தும் சொல்லணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. அவரும் அதில் தான் சொல்கிறார், அந்த பொண்ணு கிச்சன் டீமுக்கு நம்மளோட பாய்ஸ் டீமுக்கு வந்திருக்கிறா, நைட்டு ஒரு மணிக்கு நமக்காக சமைச்சு கொடுக்குறா, பட் எனக்கு அது பிடிக்கல, வேறு வழி இல்லாமல் உயிர் கொலப்பசியில் சாப்பிட்டுட்டேன், சாப்பிட்டுட்டு ரெண்டு மூணு தடவை டிசென்ட்ரி ஆயிடுச்சு, நாங்கள் போயிட்டு வந்துட்டோன்றதை ஃபன் பண்ணி சிரிச்சிட்டு இருந்தாங்க. அது நீங்கன்னு இல்லைம்மா, அது யார் அந்த வீட்டில் பண்ணாலும் அது ஒரு காமெடி ஃபன் நடந்துட்டு இருக்கும். இப்போ நம்மளோட சௌந்தர்யோட புளிக்குழம்பு கூட இன்னைக்கு வந்து நம்மளோட ரவீந்திரன் சார் சொல்லாரு, அம்மா தாயே நான் போகிற வரைக்கும் அந்த புளிக்குழம்பை மட்டும் வச்சிடாத தாயே அப்படின்னு சௌந்தர்யாவை கலாய்ச்சார். அது ரொம்ப நார்மலான கலாய் தான், ஃபன் பண்ணுறது தான். இதை நீங்கள் இந்த அளவுக்கு ஆக்ரோஷமா எடுத்துட்டு வந்து மூச்சு வாங்க வாங்க பேசுற அளவுக்கு இங்க ஒரு சம்பவம் இல்லை. நீங்க தேவையில்லாம உங்க எனர்ஜியை வேஸ்ட் பண்றீங்க தர்ஷான்ற மாதிரி தான் இருந்தது. சும்மா ஃபன் பண்றதா, ஃப்ரெண்ட்ஸ்குள்ள வந்துட்டு நம்ம நல்லா பண்ணாலும் இல்லைன்னு சொல்லி கலாய்க்கிறது, அது இல்லாம போச்சு அப்படின்னா பயங்கரமா வச்சு செய்யறது, இதெல்லாம் வந்து ஒரு சும்மா ஃபன்னுக்காக தான். பட் நீங்க தான் அதை அடுத்த அளவிற்கு எடுத்துட்டு போயிட்டு நான் குக் வித் கோமாளியில பண்ணியிருக்கேன், என்ன போய் நீ இப்படி சொல்லலாமா அப்படின்ற மாதிரி அந்த வன்மத்தை ஃபுல்லா நம்ம முத்து கிட்ட காமிச்சாங்க. அது வன்மம் கூட கிடையாது, அவங்க ஒரு குழந்தைத்தனமா பிஹேவ் பண்ணாங்க. எனக்கு தர்ஷாவை பார்க்கும்போது அவங்க அந்த வீட்டுக்குள்ள இருக்கும்போதும் சரி, பல இடங்கள்ல கோவப்பட்டு சண்டை போடுறது எல்லாத்தையுமே பார்க்கும்போது இந்த இடத்துக்கு தர்ஷா ஆப்ட் இல்லை அப்படின்னு நினைப்பேன். ஏன்னா பிக் பாஸ் வீட்டில் ஒவ்வொரு விஷயங்களும் உங்களை மென்டலி பிசிக்கலி அடிச்சு உடைக்க ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் ஒரு சாதாரண குழம்பு விஷயத்துக்கு கூட உங்களால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல அப்படின்னா you are not fit for this house. நீங்கள் சீக்கிரமாக வெளியே போனது உங்கள் மென்டல் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுன்ற மாதிரி தான் தோணுச்சு. பட் முத்துக்குமரனும் உன்னை நான் தப்பாக சொல்லணுன்ற இன்டென்ஷனில் நான் சொல்லலமா, உன்னை காயப்படுத்தியிருந்தா மன்னிச்சிரு, ஆனால் அது நல்லா இல்லை அப்படின்றதான் சொன்னேன். பட் உனக்கு தப்பா இருந்தா என்னை மன்னிச்சிருமா, உன்னை வருத்தப்பட வைக்கணும் அப்படின்றது கிடையாதுன்னு அவர் சொல்லி புரிய வச்சிட்டார். அடுத்ததா உள்ள வந்த ஆர்னவ், ஐயையோ இந்த மனுஷனை இன்னும் கொஞ்ச நாள் நீங்க உள்ள வச்சிருந்தீங்க அப்படின்னா வீடு அப்படியே ரணகலமா ரத்த பூமியா மாறி இருக்கும் போல இருக்கு. ஏன்னா வந்ததுல இருந்து யாரா இவன் இப்படி பேசிட்டு இருக்கான், எல்லார் கண்ணிலையும் விரல விட்டு ஆட்டுறேன்னு சொல்லி இவ்வளோ அடி வாங்கிட்டு இருக்கானேன்ற மாதிரி இருந்தது. ஏன்னா அவர் வந்து எல்லாரையும் உட்கார வச்சு பேசிட்டு இருக்கும்போது அந்த சட்டை போடாம ஒருத்தன் சுத்துவானே அவன் எங்க அப்படின்னாரு. சார் அவரு சட்டை போடாம சுத்துறாரு, டிரான்ஸ்பரண்டா சட்டை போடுறாரு, அது அவங்க வீட்டுல இருந்து அனுப்புறதை என்னத்தையும் வாங்கி போட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் கேட்கற ஒரு விஷயம் நியாயம் இருக்கு. இதே வந்து ஒரு பொண்ணு வந்து கிளீவேஜ் தெரியுற மாதிரி ட்ரெஸ் போடுறா, டீப் நெக் போடுறா அப்படின்னா பிக் பாஸே கூப்பிட்டு இங்க பாருங்க அப்படி போடாதீங்க அப்படின்றீங்க. பசங்கன்னா மட்டும் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம விஷால் மாதிரி ஒரு பையன் ரெண்டு பேரை வேணாலும் லவ் பண்ணலாம், நாலு பேரை லவ் பண்ணலாம், எனக்கு கத்திச்சாவும் வேணும் கண்மணியும் வேணும்னு சொல்லலாம். இதுவே அந்த வீட்டில் ஒரு பொண்ணு ஒரு மூணு பசங்களை லவ் பண்ணா அந்த பொண்ணுக்கு பேர் வேற வச்சிருப்பாங்க. ஸோ அந்த சட்டை இல்லாதவன் எங்க அப்படின்னு அவரை முடிச்சு அடுத்து அந்த ஜெஃப்ரியே ஒன்று செஞ்சான் பாருங்க, அந்த நோண்டிக்கிட்டு தடவிக்கிட்டு ஒருத்தர் இருப்பானே அவன் இல்லையா அப்படின்னு. ஓ my God, அத்தனை பேரும் ஷாக்கு. நம்ம முத்து தான் ஃபர்ஸ்ட்டாக ஸ்டாப் பண்ணார். அண்ணா வேண்டாம் அப்படி பேசாதீங்க, அது நல்லா இல்லை, இதை பண்ணாதீங்க அப்படின்னு முத்து ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் ட்ராமா குயின் உள்ள வந்துட்டாங்க. உடனே ஜாக்லின்ட்டு அண்ணா வேணாம் இது பேசக்கூடாதுன்னா ஒரு நிமிஷம்னா அண்ணா ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க, நீங்கள் பேசக்கூடாது, இது தப்புனா அப்படின்னு அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் எல்லாருக்குமே கோவம் வந்துருச்சு. ரயான் ஆகட்டும் இல்லை வர்ஷினிக்கெல்லாம் செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு, யாரா இவன் உள்ள வந்து இப்படி பேசிட்டு இருக்கான்னு. சார் அது எங்க வேலை சார், நாங்கள் வெளியே இருக்கிற ஆடியன்ஸ் நாங்கள் அதை பார்த்துக்கோ, நாங்கள் அதை கிரிட்டிசைஸ் பண்ணுவோம். சார் நீங்கள் ஒரு நேஷனல் மீடியாவில் இருக்கீங்க, இப்படியா சார் ஓப்பனாக பேசுவீங்க? அந்த பிளேஸ்க்குன்னு ஒரு டெக்கோரம் இருக்குது, அதை மெயின்டைன் பண்ண மாட்டீங்களா ஆர்னவ் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நீங்க அன்னைக்கு வெளியே போகும்போதும் அவ்வளோ வன்மத்தை கற்கும் போது நம்ம ஹோஸ்ட் என்ன சொன்னார், சார் இதெல்லாம் மறந்துருங்க, இந்த வீட்டில் அந்த ஒரு ட்ராஃபி அவங்க உடைச்சிட்டு போறதுக்கு காரணமே இந்த போட்டியும் சரி இங்க இருந்த வன்மமும் சரி, நான் இதோட முடிச்சுட்டு போறேன். என்ன காரணம்னா நம்ம வெளியே போய் ஒருத்தர் கூட ஒருத்தர் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்க முடியாது. ஓ நீ ரியலா நீ ஃபேக்கா, இல்லை நீ யாரு, உன்கிட்ட ப்ளஸ் என்ன, உன்கிட்ட இருக்க நெகட்டிவ் என்ன, நீ நடிக்கிற, நீ அதை பண்ணுற, இந்த மாதிரி நம்ம யாரையும் போய் நாமினேட் பண்ணுறதோ எதுவுமே பண்ண மாட்டோம். இந்த வீட்டில் இந்த கேமுக்காக மட்டும்தான் நம்ம அப்படி இருக்கும். அதனால வெளியே போகும்போது இந்த கேமும் முடிஞ்சிருச்சு, இந்த வீட்டில் அந்த கேம் மூலியமாக உனக்கு வந்த வன்மமும் முடிஞ்சிருச்சுன்றதுக்காக தான் அந்த ட்ராஃபியை உடைச்சிட்டு போகிறோம். அப்படி இருக்கும்போது இன்னும் நான் அதை கேரி ஃபார்வர்ட் பண்ணுவேன், எனக்கு அவனுங்கெல்லாம் வந்து என்ன செஞ்சானுங்க, அதனால இப்போ நான் அந்த ஜால்ரா கேங்க கண்ணுக்குள்ளே விரல விட்டு ஆட்ட போகிறேன் அப்படின்றதெல்லாம் கரெக்டாக இருக்குமா எனக்கு தெரியல. அது உங்கள் கேரக்டர் தான் காமிக்குது, உங்கள் மெச்சூரிட்டி லெவலில் தான் காட்டுது. இந்த வீட்டுக்குள்ள கிரிட்டிசிசம் வரதான் செய்யும், அது அந்த கேமை நோக்கின கிரிட்டிசிசம். அதை தாண்டி இங்கே ஆர்னவை யாரும் கிரிட்டிசைஸ் பண்ணல. கேம்ல நீ என்னடா பண்ண அதை தான் சொன்னாங்க. உங்க அதுக்கு வந்து நான் அவனை செய்யறேன் அப்படின்ற பேர்ல அவரோட மரியாதையை அவரே ஆர்னவுக்கு எடுத்துக்கிறாரு. அடுத்ததா ஆர்னவ் விஷால் கிட்ட கேட்டாரு, என்ன எத்தனை பேரை லவ் பண்றீங்க, அந்த ரெண்டு பேரை லவ் பண்றீங்களா என்னாச்சு அப்படின்ற மாதிரிலாம் கேட்டு, எனக்கு கல்யாணத்துக்கு இன்விடேஷன் வைக்கும்போது அந்த பொண்ணு யாரு, யாரை லவ் பண்றேன்னு நான் சொல்றேன் அப்படின்னு நான் ஒரு நோஸ் கட் கொடுத்தா, ஆ சரி நான் தெரிஞ்சுக்கணும் நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படலப்பா, வெளியே மக்கள் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறாங்க. ரெண்டு பேர் கூட இருந்தா பழகுனா அவங்கள துரத்தி விட்டுட்டியே, இப்போ யார் தான் அதுல உன் லவ்வர் அப்படின்னு. சார் இப்போ நீங்க இதை எதுக்காக தெரிஞ்சுக்கணும், அன்ஷிதா அவங்க கூட ட்ராக்ல இருக்காங்களா இல்லையான்னு தானே. போய் பொழப்ப பாருங்களேன் சார். உங்கள் ஒய்ஃப் அங்கே சின்ன குழந்தைய வச்சுக்கிட்டு ஷூட்டிங், அந்த பொண்ணு பாவமாக இருக்கும். அவரோட ஒய்ஃப் திவ்யா வந்து அவங்களும் ஒரு சீரியல் ஆக்ட்ரஸ் தான். அந்த குழந்தைய தூக்கிக்கிட்டே ஷூட்டிங் ஸ்பாட் போகிறதும் அந்த குழந்தைய தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியல, இவன் அன்ஷிதா கூட சுத்துறதா உங்கள் கண்ணுக்கு தெரியுதா, போடா கூமுட்டை அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. குமரனும் சொன்னார், அண்ணா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க, இது நல்லா இல்லை அப்படின்னாரு. பட் ஆர்னவுக்கு பிடிச்ச பிளேயராக முத்து அண்ட் தீபக் தான் இந்த வீட்டில் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாரு. அண்ட் இந்த ஜால்ரா கேங்கை நான் செய்ய தான் வந்திருக்கேன் அப்படின்னு இருக்காரு. அண்ட் எல்லாரும் போய் அவர்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. லைக் கேர்ள்ஸ்லாம் போய் பேசிட்டு இருக்காங்க, இப்படிலாம் பேசாதீங்க, இது தப்பா இருக்கு, அவன் அப்படி எங்கள் இன்டென்ஷனில் பழகினான்னு எங்களுக்கு தெரியாது, நாங்கள் எல்லாருமே எங்கள் தம்பி மாதிரியோ எங்கள் அண்ணன் மாதிரியோ தான் அவனை பார்த்தோம், நீங்கள் பேசுறது தப்பா இருக்கு அப்படின்னாங்க. வர்ஷினி இருந்துட்டு அவர் ஷர்ட் போட்டு, சத்யா ஷர்ட் போடுறாரு போடல அப்படின்றது அவரோட விருப்பம், இதில் நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லி வீடே இப்போ ஆர்னோக்கு எதிராக இருக்குது. அண்ட் நம்ம ரவீந்திரன் சாரும் சொன்னார், சார் நீங்கள் பேசுகிற வார்த்தை மற்றவங்கள தப்பாக இருக்கோ இல்லையோ அது உங்கள் மரியாதையை கெடுத்துரும், அண்ட் நீங்கள் சொல்கிறது இங்கே கேட்கணுன்ற அவசியம் யாருக்கும் கிடையாது, அதுதான் உண்மை. ஸோ நீ இப்போ வந்து கண்டஸ்டன்ஸ் கூட கிடையாது, நீ எக்ஸ் கண்டஸ்டண்டாக உள்ளே வந்திருக்கன் போது உங்களால் முடிஞ்சால் ஒரு பாசிட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். பட் இப்போ நீங்கள் பண்ணுறது உங்களுக்கு தான் நெகட்டிவாக போகும். ஸோ இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் உள்ளே வந்ததே இந்த ஷோவை ஸ்பைஸ் அப் பண்ணதான். இப்போ நேற்றெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அப்படியே எல்லாரும் லைவ்லேயே படுத்து தூங்கிட்டு இருக்கானுங்க, நம்ம பார்க்கவும் முடியல, என்னடா இவனுங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னு வெறியாக இருந்தது. ஸோ இதெல்லாம் ஸ்பைஸ் அப் பண்ணறதுக்காக தான் எக்ஸ் கண்டஸ்டன்ஸை உள்ள கட்டவிழ்த்து விட்டு உங்கள் வன்மத்தெல்லாம் கக்குங்கடா அப்படின்னு இருக்காங்க. அண்ட் இப்போ இருக்க கண்டஸ்டன்ஸும் லலலான்னு வீட்டில் ஜாலியாக பாட்டு பாடிட்டா இருக்கீங்க, ஒழுங்காக நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா பழைய கண்டஸ்டண்ட்டை உள்ளே எடுப்பேன்டா, ரிப்ளேஸ் பண்ண போறேன்டா அப்படின்ற மாதிரி எல்லாரையும் வெறியேற்றி விட்டு அப்படியே வீடே ஒரு ஃபயர் மோட்ல இருக்கு. அண்ட் இன்னைக்கு வந்த பலரும் சரி, அது வந்து சுனிதாவாகட்டும், ரியாவாகட்டும், இல்லை வந்து தர்ஷா குப்தா இல்லை ஆர்னவ் எல்லாருமே விஷாலை வந்துட்டு அவரோட அந்த லவ் ஸ்ட்ராட்டஜி பற்றி பேசி அவரை வெறியேற்றி விட்டுருக்காங்க. ஸோ பணப்பெட்டியை விஷால் எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஸோ எப்போதுமே விஜய் டிவி அவங்களோட ப்ராடக்ட்ஸ் தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. பணப்பெட்டியை அவங்க ப்ராடக்ட்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ விஷாலுக்கு இது ஒரு ஹிண்டாக போய் சேரும். நீ வந்து வெளியே உனக்கு ஒரு தப்பான நேம் போயிட்டுருக்கு, பணப்பெட்டி எடுத்துட்டு நீ ஓடுறது தான் தம்பி உனக்கு பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி. ஸோ பாப்பா மீனும் வேற என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது, பயங்கரமாக ரணகலமாக இருக்குது ஆர்னவ் வந்ததுலேருந்து. வேற என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்றதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.